அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் சுபுஹுடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய ஆலயத்தில் அவனது மார்க்க செய்திகளை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற உயர்ந்த சிந்தனையில் நாம் அனைவரும் இந்த சபையிலே ஒன்று திரண்டு இருக்கிறோம். கடந்த தினங்களில் திருமறை குர்ஆன் விடுக்கக்கூடிய சில முக்கியமான சவால்கள் என்கிற தலைப்பின் கீழ் மனித குலத்தால் எதிர்கொள்ள முடியாத இது போன்ற சவால்களெல்லாம் இது இறைவனால் விடுக்கப்பட்டதுதான் என்பதை உணர்கிற வகையில் ஏராளமான வாதங்களை அல்லாஹ் திருமறை குர்ஆனில் பதிவு செய்திருக்கிறான். மரணம் தொடர்பாக அல்லாஹ் பேசுகிறான். வேறு எந்த ஒரு படைப்பாக இருந்தாலும் இறைவனுடைய இந்த நான்கு தத்துவ காரியங்களை நிறைவேற்ற முடியாது என்று அல்லாஹ் கடவுள் என்பதற்கான இலக்கணத்தை குறித்து பேசுகிற வார்த்தைகள். இப்படி ஏராளமான பல சவால்களுக்குரிய நிகழ்வுகளை நாம் அறிந்திருந்தாலும் அடுத்த ஒரு வார்த்தையாக அல்லாஹ் திருமறை குர்ஆனில் சூரா வாக்கியா என்கிற ஐம்பத்தி ஆறாவது அத்தியாயத்தில் மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில் மிக இன்றி அமையாத ஒரு முக்கியமான சில கருப்பொருட்களை சொல்லி, இது இல்லாமல் மனிதனால் வாழ முடியாது, மனிதனுடைய உருவாக்கத்தில் இது அமைந்திருக்கிறது என்பதை பேசி, இதை கொண்டு வரக்கூடிய இடத்தில் நீங்கள் இருக்கிறீர்களா அல்லது நாம் இருக்கிறோமா என்பதை அடுத்தடுத்த வார்த்தைகளிலே அல்லாஹ் நினைவுபடுத்தக்கூடிய செய்தியை பார்க்க முடிகிறது. வாக்கியா என்கிற ஐம்பத்தி ஆறாவது அத்தியாயத்தின் ஐம்பத்தி எட்டாவது வசனத்தில் இருந்து அல்லாஹ் தொடர்ச்சியாக பேச ஆரம்பிக்கிறான். ஆரம்பமாக அல்லாஹ் சொல்லுகிறான், அஃபர் ஆயித்தும்மா தும்னூன், நீங்கள் செலுத்துகிற இந்திரியத்தை நீங்கள் எண்ணி பார்த்தீர்களா அப்படின்னு அல்லாஹ் கேட்கிறான். மனிதர்கள் இந்திரியத்தை வெளிப்படுத்துகிறார்கள், அந்த இந்திரியத்தை நீங்கள் சிந்தித்தீர்களா? அன்தும் தஹ்லுகூனஹு அம் நஹ்னுல் ஹாலிகூன், அதை படைக்கிற இடத்தில் நீங்கள் இருக்கிறீர்களா அல்லது நாம் இருக்கிறோமா? நீங்கள் இந்திரியத்தை செலுத்துவதோடு வேலை முடிஞ்சிருச்சு.
அதை உருவாக்கக்கூடிய காரியத்தை நாம செய்து கொண்டிருக்கிறோம். உங்களை அப்படித்தான் உருவாக்கினோம், உங்கள் வாரிசுகளை அப்படித்தான் நாம் உருவாக்குகிறோம். அந்த கருவை உண்டாக்கி உயிரை கொடுத்து, சதையை கொடுத்து, எலும்பை கொடுத்து, தோலை போர்த்தி ஒரு அற்புதமான இன்னொரு உயிரை வெளியே கொண்டு வரக்கூடிய காரியத்தை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். நஹ்னு கத்தர்னா பைனக்குமுல் மௌத், உங்களுக்கு மத்தியில் மரணத்தையும் நாம் தான் நிர்ணயம் செய்திருக்கிறோம் என்று ஒரு உயிரை உருவாக்குவதில் ஆரம்பித்து அது முடிகிற வரைக்கும் உண்டான காரியத்தை செய்வது நான் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆனில் இதை ஒரு சவாலான வார்த்தையை போன்று அல்லாஹ் பயன்படுத்துகிறான். அதன் தொடர்ச்சியிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அடுத்து சொல்லுகிறான் அறுபத்தி மூன்றாவது வசனத்தில், அஃபராய்துமா தஹ்ருசூன், நீங்கள் பயிரிடக்கூடிய பயிர்களை சிந்தித்தீர்களா? அன்தும் தஸ்ரஊனஹு அம் நஹ்னு ஸாரிஊன், அதை நீங்கள் விளைய வைக்கிறீர்களா அல்லது நாம் விளைய வைக்கிறோமா? லவ் நஷாஉ லஜஅல்நாஹு ஹுதாமன் ஃபலல்தும் ஃபதஃபக்கஹுன இலா இன்னா லா முக்ரமூன், நாம் நினைத்திருந்தால் அதை ஒன்றுக்கும் உதவாத கூலங்களாக நாம் ஆக்கியிருப்போம் என்று மனிதர்களுடைய பிரதானமான உணவுப் பொருளை, தானியத்தை குறித்து அல்லாஹ் சொல்கிறான். அதை விளைய வைப்பது உங்களுடைய வேலை கிடையாது, அதை உங்களால் செய்யவும் முடியாது, அதை நான் விளைய வைக்கிறேன் என்று இறைவன் பேசுகிறான். அதன் தொடர்ச்சியிலே அல்லாஹ் சொல்கிறான் அறுபத்தி எட்டாவது வசனத்தில், அஃபராய்த்துமுல் மா அல்லதி தஷ்ரபூன், நீங்கள் அருந்துகிற தண்ணீரை நீங்கள் சிந்தித்தீர்களா? அன்தும் அன்சல்துமூஹு மினல் முன்சி முஸ்னி அம் நஹ்னுல் முன்சிலூன், அதை வானத்தில் இருந்து இறக்கக்கூடிய இடத்தில் நீங்கள் இருக்கிறீர்களா அல்லது நாம் இருக்கிறோமா என்று அல்லாஹ் கேட்டுவிட்டு, லவ் நஷாஉ ஜஅல்நாஹு உஜாஜன், ஒருவேளை நாம் நினைத்திருந்தால் அதை நாம் எந்த ஒரு நேரத்திலும் அதை உப்பு நீராக நாம் ஆக்கியிருப்போம். ஃபலவுலா தஷ்குரூன், நீங்கள் நன்றி செலுத்த மாட்டீர்களா என்று அல்லாஹ் கேட்கிறான். மனிதர்களுடைய இன்னொரு அடிப்படை அடு அடுத்த ஒரு அத்தியாவசியம் இந்த தண்ணீர். இதை வானத்தில் இருந்து இறக்குகிற இடத்தில் நாம் இருக்கிறோம், குடி தண்ணீராக நாம் ஆக்கி இருக்கிறோம். ஒருவேளை அதை உப்பு தண்ணீராக நாம் ஆக்கி இருந்தால் உங்கள் நிலைமை என்னவாகும் என்று அல்லாஹ் கேட்கிறான். அடுத்து அல்லாஹ் சொல்கிறான், அஃபராய்த்துமுன் நாரல்லத்தி தூரூன், நீங்கள் மூட்டுகிற நெருப்பை சிந்தித்தீர்களா? அந்த நெருப்பை கொண்டு வருவதற்கான விறகுகளை, மரங்களை உண்டாக்குவது நீங்களா நாமா என்று மனிதர்களுடைய வாழ்க்கையை சுற்றி அமைந்திருக்கிற மிக பிரம்மாண்டமான நாலு காரியத்தை அல்லாஹ் சொல்றான். நீ இந்திரியத்திலிருந்து வந்த, நீயா வரல, நான் உருவாக்கினேன். உனக்கு விளைச்சல் தேவை, அதை நீ உருவாக்கல, நான் உருவாக்கி இருக்கிறேன்.
உனக்கு தண்ணீர் தேவை, அதை நீ கொண்டு வரல, நான் கொண்டு வந்திருக்கிறேன். நெருப்பை கொண்டு உலகத்தினுடைய எல்லா விதமான படைப்புகளுக்கு, உருவாக்கத்திற்கு, ஒரு கண்டுபிடிப்புக்கு அடித்தளம் அந்த நெருப்பை நான் கொண்டு வந்திருக்கிறேன்னு சொல்லி இதுல எதையுமே நீ செய்யல, எல்லாமே உனக்கு தேவை, அத்தியாவசியம், அவசியமானது. ஆனால் இந்த அத்தியாவசியமான காரியத்தில் எந்த ஒன்றையுமே உன்னால உருவாக்க முடியாது, நான் நாடினா தான் முடியும், நான் நினைத்தால் மட்டும்தான் உண்டாக்க முடியும் என்ற நிலையில் மனிதர்களை இப்படித்தான் பலகீனமான நிலையில் நாம் படைத்திருக்கிறோம் என்பதை அல்லாஹ் காட்டுகிறான். மனிதர்கள் வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறார்கள். வளர்ச்சியில் பிற மனிதர்களை கொள்ளுகிற நவீன ஆயுதங்களை கண்டறிய தெரிந்த இந்த மனிதனுக்கு, புதிதாக வரக்கூடிய நோய்களுக்கான மருத்துவத்தை கண்டறிய தெரிந்த இந்த மனிதனுக்கு, புதிய புதிய வகையில் நவீன வகை வாகனங்களை கண்டறிய தெரிந்த இந்த மனிதனுக்கு தனக்குரிய குடிபானத்தை, தண்ணீரை கண்டறிய தெரிய முடியவில்லை. உலகத்தில் ஏறத்தாழ இருக்கக்கூடிய தண்ணீரில் இருபத்தி ஏழு விழுக்காடுக்கும் மிக கீழாகத்தான் மனிதர்களுக்கான குடிதண்ணீர் இருக்கு. இந்த குடிதண்ணீர் அல்ல ரெண்டு இடத்துல வச்சிருக்கிறான். ஒன்னு வானத்துக்கு மேல மேல் பகுதியில், இன்னொன்னு பூமிக்கு கீழே. இந்த ரெண்டு இடம் மட்டும் தான் குடி தண்ணீர். வானத்திலிருந்து விழக்கூடிய அந்த தண்ணீர் தான் சில இடங்கள்ல ஆறாக, குளம் குளமாக, குட்டையாக தேங்கி நிற்கிறது. ஒருவேளை அல்லாஹ் வெப்பத்தை அதிகமாக்கி இதை உஷ்ணப்படுத்தி நீராவியாக மாற்றி விடுவானே ஆனால் தண்ணீர் ஒண்ணு வானத்திலிருந்து வரணும், அல்லது அடியில் உள்ள பூமியிலிருந்து வரணும். நீயாக உருவாக்க முடியாது. கடல் முழுவதும் தண்ணீர் இருக்கிறது. அதை கொண்டு இப்ப இருக்கிற மனித குலத்தை தாண்டி இன்னும் நூறு மடங்கு வந்தாலும் குடிக்க முடியும். அதை குடிப்பதற்கான பக்குவத்துல கிடையாது. அதை சாப்பிட்டு குடித்து வாழக்கூடிய இடத்துல அந்த தண்ணீர் கிடையாது. குடிக்கிற தண்ணீரை வானத்திலிருந்து இறக்குகிற இடத்தில் நாம இருக்கிறோம். அதை சேமிக்கிற இடத்தில் நாம் இருக்கிறோம். மனிதர்கள் பயன்பாடு வகை பயன்படக்கூடிய வகையில் கொண்டு வரக்கூடிய இடத்தில் நாம் இருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்லி, இந்த அடிப்படை அத்தியாவசியத்தை உனக்கு கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய இடத்துல நாம தான் இருக்கிறோங்கிறான் அல்லாஹ். சரி, தண்ணீர் வந்தது, அதை விளைச்சலாக மாற்றி அறுவடை செய்யக்கூடிய தானியங்களாக, பயிர்களாக, பழங்களாக, காய்கறிகளாக, கீரைகளாக, கிழங்குகளாக, இன்னும் எத்தனையோ மனிதனுக்கு தேவையான உணவுப் பொருட்களாக பூமியில் இருந்து விளைய வைப்பது நீங்களா நாமா நல்லா கேட்கிறான். திருக்குரானில் ராது என்கிற ஒரு அத்தியாயத்தில் விளைச்சலினுடைய ஒரு அஸ்திவாரத்தை அல்லாஹ் பேசுகிறான். அல்லாஹ் சொல்றான், நீங்கள் பயிரிடுகிறீர்கள், தானியங்களை பெற்றுக் கொள்கிறீர்கள், கனி வர்க்கங்களை பெற்றுக் கொள்கிறீர்கள், கீரைகளை, கொடி வர்க்கத்தில் உள்ள கனிகளை என்றெல்லாம் நீங்கள் பெற்றுக் கொள்கிறீர்கள், ஒலிவ மரத்தை பெறுகிறீர்கள், பேரிச்ச மரத்தை பழத்தை நீங்கள் பெறுகிறீர்கள். இது எல்லாத்துக்கும் ஒரு தண்ணி தான் ஊத்துறீங்கிறான். எல்லாம் வடிவத்துல வேற, நிறத்துல வேற, சுவையில வேற, நறுமணத்துல வேற, சத்துல வேற. எதுலயாவது ஏதாவது ஒண்ணு ஒத்து போகுதா? ஒண்ணுமே ஒத்து போகல. எல்லாம் விதவிதமாக இருக்கிறது. ஊற்றுகிற தண்ணீர் எத்தனை? ஒரு தண்ணி தான் ஊத்துற. பேரிச்சம்பழத்துக்கு ஒரு தண்ணி, கொய்யா பழத்துக்கு ஒரு தண்ணி, மாம்பழத்துக்கு ஒரு தண்ணி நீ ஊத்தல. நீ ஊற்றுவது ஒரு தண்ணி. ஆனால் அதை வெவ்வேறு விதமான சுவைகளில், நிறத்தில், மனத்தில் அதை நாம் ஏற்படுத்துவது நம்முடைய வேலைங்கிறான்ல. அப்ப தண்ணீர் இருந்தா மட்டும் மனுஷனால வாழ முடியாது. அந்த பயிரிடக்கூடிய காரியத்தை அல்லாஹ் தான் தந்திருக்கிறான். பூமி அதற்கு ஏற்றவாறு அல்லாஹ் விசாலப்படுத்தி இருக்கிறான். அதற்கு ஏற்றவாறு அல்லாஹ் இந்த பூமியை அமைத்திருக்கிறான். திருக்குரானில் சூரா நபா என்ற அத்தியாயத்தில் சொல்கிறான், இந்த பூமியை பிளக்க வைத்தது நாம் என்கிறான். அதில் இருக்கக்கூடிய தானியங்களை முளைக்க வைத்தது நாம்கிறான். பூமியை பொறுத்த வரைக்கும் அதுக்கு ஒரு பண்பாடு இருக்குது. எந்த பொருளை போட்டாலும், இயற்கை சார்ந்த பொருளை போட்டாலும் சரி, சில நாட்களில், சில மாதங்களில், வருடங்களில் அதை அழிச்சிரும். மனுஷ உயிர்னு அது பார்க்குமா? மண்ணுக்குள்ள ஒரு குழந்தை விழுந்துருச்சு, அது மண்ணுக்குள் மூடப்பட்டுருச்சு, ஐயோ பாவம் புள்ள அப்படின்னு விட்டுறாது. அதை பொறுத்த வரைக்கும் தன் மேல விழக்கூடிய எந்த பொருளா இருந்தாலும் சரி, கொஞ்சம் கொஞ்சமாக அரிச்சு அதை நாசமாக்கிரும், மண்ணோடு மண்ணாக்கி விடும். இரும்பாக இருந்தாலும், பெரும் பெரும் யானையாக இருந்தாலும் சரி, எந்த பொருளாக இருந்தாலும் அழிக்க தெரிந்த இந்த மண்ணுக்கு ஒரு விதையை அழிக்க தெரியல. விதையை அழிக்கணும்ல, யானை உருவத்தை அழிச்சாச்சு, மனுஷனையே அழிச்சாச்சு, இரும்ப தூக்கி போடுற அதை அரிச்சாச்சு. ஒரு சாதாரண விதை அழிக்க முடியுமா முடியாதா? இந்த மண்ணால முடியாது. இந்த மண்ணில் இருந்த அந்த விதை வளர்ந்து அது ஆழ விருட்சமாக வளரக்கூடிய இடத்துல அந்த விதை மாறிடும். இதை நீ கொண்டு வரைய நான் கொண்டு வரேனான்னு நல்லா கேட்கிறோம். பூமியை உடைத்து வெளியே வெளியே வந்து கீறி கிழித்து கொண்டு அது வளர்ந்து நிற்கிறது, வானுயர்ந்து நிற்கிறது என்றால் அது என்னுடைய காரியம் தானே தவிர உன்னுடைய காரியம் இல்லைங்கிறோம். மனிதனுக்கு உணவை தாண்டி, தண்ணீரை தாண்டி உலகத்தில் தன்னுடைய வாழ்க்கை வாழ்க்கையை அடித்தளம் அமைப்பதற்கு முக்கியமான இன்னொரு காரியம் தான் நெருப்பு. இந்த நெருப்பு மனுஷனா வந்து புதிதாக கண்டுபிடிக்கப்பட்டதை போன்று மக்கள் மத்தியில் பேச்சுவார்த்தை எப்படிலாம் கிடையாது. அதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கிறான். மனிதர்கள் ஆரம்பத்தில் இந்த நெருப்பை எப்படி உண்டாக்குவது என்று தெரியாத அளவிற்கு விழிப்புதுங்கி போய் நின்று ஒவ்வொரு காலகட்டங்கள் கடந்து இன்றைக்கு நெருப்பை மிக இலகுவாக பயன்படுத்துகிற இடத்தில் இருக்கிறோம். இந்த நெருப்பை கொண்டுதான் ஏராளமான ஒவ்வொரு கண்டுபிடிப்புகளுக்கான முக்கியத்துவமாக இந்த நெருப்பு இருக்கிறது. ஒரு உரு இரும்பை, ஒரு தங்கத்தை, வெள்ளியை, எல்லா விதமான தனிமங்களை நமக்கு ஏற்பட்ட ஏற்ப நம்முடைய நிலைப்பாட்டுக்கு ஏற்றவாறு உருக்குவதற்கு இந்த நெருப்பு தேவை. இந்த நெருப்பை கொண்டு வரும் சமைப்பதற்கு மட்டுமல்ல, இந்த நெருப்பை கொண்டு வரும் பாதுகாப்பு மட்டுமல்ல, இந்த நெருப்பு தான் மனிதர்களை பல்வேறு விதமான பாதிப்புகளில் இருந்து, பல குளிர்களில், பல பிரச்சனைகளில் இருந்து காக்கிற நிலையை தாண்டி ஏராளமான பயன்பாட்டுக்கு இந்த நெருப்பு பயன்பட்டு கொண்டிருக்கிறது. அல்லாஹ் சொல்கிறான், இந்த நெருப்பு நீ கொண்டு வரியா நான் கொண்டு வரானான்னு கேட்கிறான். உன்னால் கொண்டு வர முடியுமா?
மற்றொரு இடத்தில் குர்ஆனிலே அல்லாஹ் பேசுகிறான், உங்களுக்கு முழுமையாக இந்த பகலை அல்லாஹ் நிரந்தரமாக்கி விட்டால் ஓய்வை தருகிற இரவை கொண்டு வரக்கூடியவன் யார் என்று அல்லாஹ் கேட்கிறான். ஒருவேளை இந்த இரவு உங்களுக்கு நிரந்தரமாக ஆகிவிட்டால் நீங்கள் வாழ்வாதாரத்தை, வாழ்க்கையை, வசதிகளை, உணவை பெற்றுக் கொள்ளக்கூடிய அந்த பகலை கொண்டு வரக்கூடியவன் யார் என்று அல்லாஹ் கேட்கிறான். எதுக்குமே மனிதர்கள் பயன்பட மாட்டார்கள். தனக்குரியதை பூர்த்தி செய்து கொள்ள முடியாத மிக பலகீனமான இடத்தில் இந்த மனிதர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் வந்ததும் அற்பமான இடம். இவர்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய உணவை, தண்ணீரை, நெருப்பை கூட இவர்கள் பெற்றுக்கொள்ள முடியாது. இவர்களுடைய மரண நேரத்தையும் இவர்கள் புரிந்து கொள்ள முடியாது. பலகீனத்தில் பிறந்து பலகீனத்தில் வாழ்ந்து பலகீனத்தில் மரணிக்கக்கூடிய இந்த மனிதன் இவன் யாரு கூட சவால் விட்டு கொண்டிருக்கிறான்? படைச்சவனோட பேசுறான். நாம் பெரிய ஆளா நீ பெரிய ஆளா இறைவனோடு சவாலிடுகிற ஒரு நிலையை நோக்கி மனிதன் சென்று கொண்டிருக்கிறான். இவன் எவ்வளவு பெரிய பலகீனத்தில் இருக்கிறாங்கிறதுக்கு அல்லாஹ் கொடுக்கிற ஒரு சாதாரண சில உதாரணங்கள் என்பதை இந்த வார்த்தையின் வாயிலாக புரிந்து கொள்ள முடிகிறது. எவ்வளவு பெரிய கண்டுபிடிப்பை, நவீன வகை வாகனங்களை அல்லது உயர்ந்த தொழில்நுட்பத்தை கண்டறியக்கூடிய இடத்திற்கு மனிதன் சென்றாலும் அன்றாட தேவையான தண்ணீரையோ, அன்றாட தேவையான உணவையோ, அன்றாட பயன்பாட்டிற்கான நெருப்பையோ அல்லது மனிதன் உருவாகிய அந்த இந்திரிய துளியையோ சிந்தித்து பார்த்தால் உண்மையில் நாம் பலகீனத்தினுடைய உச்சத்தில் இருக்கிறோம் என்பதை புரிந்து கொள்ள முடியும். இறைவன் இது போன்ற சின்ன சின்ன சவால்களுக்குரிய வார்த்தைகளை சொல்லி தான் யார் என்பதையும் படைப்புகள் யார் என்பதையும் அல்லாஹ் வேறுபடுத்தி காட்டுகிறான் என்று இந்த வசனங்கள் வாயிலாக நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் திருமறை குர்ஆனின் அடிப்படையில் செயல்படுகிற நற்பாக்கியத்தை வழங்க வேண்டும். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.